அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே. மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே. யோகத்தை சேர்க்கும் லம்போதரனே, சோகத்தை தீர்க்கும் தயாபரனே. யோகத்தை சேர்க்கும் லம்போதரனே, சோகத்தை தீர்க்கும் தயாபரனே. மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே. மேகத்தை பொழிய வைத்து பயிரை விளைப்பாய், யாகத்தை நிகழ்த்தி நீயும் துயரை தொலைப்பாய். மேகத்தை பொழிய வைத்து பயிரை விளைப்பாய், யாகத்தை நிகழ்த்தி நீயும் துயரை தொலைப்பாய். தேக பிணியகற்றி தெம்பினை அளிப்பாய், தேக பிணியகற்றி தெம்பினை அளிப்பாய். சேகரன் முன் தயவால் வாழுவோம் செழிப்பாய், சேகரன் முன் தயவால் வாழுவோம் செழிப்பாய். மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே. ராகவன் மருகன் உனக்கு ரத்தின முத்தாரம், ராகவன் மருகன் உனக்கு ரத்தின முத்தாரம் சூட்டி சாகரனே உனக்கு செய்வோம் அலங்காரம், சாகரனே உனக்கு செய்வோம் அலங்காரம். ஆகம முறைப்படி பண்ணுவோம் உபச்சாரம், ஆகம முறைப்படி பண்ணுவோம் உபச்சாரம். பூகம்பத்தை தவிர்க்கும் முன்னால் இறங்கும் எங்கள் பாரம், புயல் பூகம்பத்தை தவிர்க்கும் முன்னால் இறங்கும் எங்கள் பாரம், பூகம்பத்தை தவிர்க்கும் முன்னால் இறங்கும் எங்கள் பாரம். மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே. யோகத்தை சேர்க்கும் லம்போதரனே, சோகத்தை தீர்க்கும் தயாபரனே. மோகன ரூபனே மோதக பிரியனே, வேகமாய் வினை தீர்க்கும் வேழமுகத்தனே, வேழமுகத்தனே. நன்றி, வணக்கம்.